எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் பேசுகிறேன். உலகம் பூரா சட்டத்தை உருவாக்குனது மக்களோட கலாச்சாரத்தையும் உரிமையையும் பாதுகாக்கத்தான், அதை பறிக்கிறதுக்கு இல்லை. தமிழனோட அடையாளம் jallikattu. எதையும் எதிர்பார்க்காம யாரோட தூண்டுதலும் இல்லாமல் எந்த விதமான கட்சி பேதமும் இன்றி தமிழ் என்ற ஒரே உணர்வோட இந்த போராட்டத்தில் குதிச்சிருக்கிற அத்தனை இளைஞர்களுக்கும் நான் தலை வணங்குறேன். இது சம்பந்தமாக கைது செய்யப்பட்டவங்களை வெளியே அனுப்பிட்டா நான் சந்தோஷப்படுவேன். இவ்வளவுக்கும் காரணமான அமைப்பை வீட்டுக்கு அனுப்பிட்டா தமிழ்நாடே சந்தோஷப்படும்.
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் ஜல்லிக்கட்டுக்காக பொதுமக்கள் திரண்டு எழுந்திருக்காங்க. அதில் வந்து மாணவர்கள், இளைஞர்கள், மாணவிகள் மற்றும் தாய்க்குறங்கள், குடும்பத்து பெண்கள் என்று எல்லோருமே வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டின் பாரம்பரிய விளையாட்டாகிய ஏறு தழுவுதல் என்கிற அந்த ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக திரண்டிருக்காங்க. தமிழர்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக ஒன்றிணைந்த ஒரு பெரிய ஒரு நிகழ்வாக இது கருதப்படுது. இதை வந்து சம்பந்தப்பட்டவர்கள் மேலும் முடிவெடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் இதை கொஞ்சம் கருணை கூர்ந்து பார்க்கணும்னு நான் கேட்குறேன். காரணம் என்னன்னா, இந்த ஏறு தழுவல் என்பதில் மாடுகள் துன்புறுத்தப்படலை அப்படின்றத எல்லாருமே சொல்லியாச்சு. இதில் வந்து அப்படியே காயம் ஏற்பட்டாலும் அது ஏறை தழுவுகின்ற அந்த இளைஞர்களுக்கு தான் ஏற்படுமே ஒழிய மாடுகளை எந்த விதத்திலும் துன்புறுத்தப்படலை. அதனால அதை தெளிவாக எல்லார்ட்டையும் சொல்லியாச்சு. அதுக்கு மிக படித்தவர்கள், அறிஞர்கள், சான்றோர்கள், பெரிய பெரிய தலைவர்கள் எல்லோருமே வந்து தமிழ்நாட்டிலிருந்து ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக இன்னைக்கு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுடைய கலை உலகத்திலிருந்தும் ரைட் ஃப்ரம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இன்னைக்கு அவருடைய பிறந்தநாள் வேற, அந்த காலத்துல இருந்து வந்து காளையை அடக்கின்ற காட்சிகள் வந்து சினிமாவில் இடம்பெற்றிருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினியிலிருந்து எல்லோருமே அந்த காட்சிகளில் நடிச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்திருக்க இளைஞர்களும் ஜல்லிக்கட்டை வைத்து படங்கள், அதை பற்றின சந்தனத்தை மாதிரி படமெல்லாம் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து அங்கே வந்து அலங்காநல்லூர்ல கலை உலகத்தைச் சேர்ந்த இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷ்குமார், அப்புறம் வந்து ஹிப்ஹாப் ஆதி, இவங்கெல்லாம் அங்கே இருக்காங்க. ஏன்னா காரணம் அவங்க ஜல்லிக்கட்டை பற்றி பாட்டே போட்டிருக்காங்க. அதே போல் அமீர் வந்து இப்போ அங்கே இருக்கிறாரு, அலங்காநல்லூர்ல இருக்கிறாரு. கௌதமன் ஆரம்பத்துலேருந்து இதுக்கு குரல் கொடுத்து ரொம்ப காரசாரமாக இதை பற்றி விவாதித்து ஆவேசமாக தன்னுடைய பேச்சை கொடுத்து தன்னுடைய குரலை கொடுத்து இதுக்காக அவர் அடியெல்லாம் வாங்கி அங்கே வந்து போலீஸ் வேன்லாம் ஏறுற அளவுக்கு அவர் கஷ்டப்பட்டிருக்கிறாரு. இது தவிர சில கைது சம்பவங்கள்லாம் நடக்குதுன்னு இப்போ எனக்கு தகவல் வருது. நான் இப்போ தமிழ்நாட்டில் இல்லை, ஒரு முக்கியமான காரணமாக நான் இப்போ பெங்களூர் வந்திருக்கேன், அந்த ஹைவேல இருக்கேன். அதனால என்னால் அதில் ஸ்ட்ரைட்டாக பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. இருந்தாலும் ஒரு என்னுடைய தார்மீக குரலை நான் இதுக்கு கொடுத்தாகணும். அதனால இதை நான் இப்போ வந்து வாட்ஸ்அப் மூலமாக இந்த செய்தியை நான் அனுப்புகிறேன்.
எல்லா திரையுலகத்திற்காக திரண்டு வந்தவர்கள் தமிழ் மக்கள். ஆனால் இன்னைக்கு திரையுலகம் தமிழ் மக்களின் இந்த பாரம்பரிய விளையாட்டுக்காக ஓடோடி வருகிறது. ஆகவே அவங்க எல்லாருக்கும் வந்து நம்முடைய தார்மீக சப்போர்ட்டை டோட்டல் தமிழ்நாடு கொடுக்கணும். காவல்துறையினரும் அவங்ககிட்ட கொஞ்சம் கனிவாக நடந்துக்கணும். இதுக்கு மேலே இருக்கிற சம்மந்தப்பட்ட மிகப்பெரியவர்கள் இதில் வந்து கருணை கூர்ந்து பார்க்கணும்.